Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ கும்பராசிக்கான 2024 பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு இந்த மாதம் மாத கிரகங்கள் எல்லாமே 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. ராசியிலேயே சனி அமர்ந்திருக்கிறார் ஜென்மச்சனியாக. 2ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய 8ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். அதாவது பெரும்பான்மையான கிரகங்கள் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கு. 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். 12ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படும். பல வகையான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். மருத்துவ செலவு ஏற்படும், வேண்டாத செலவுகள் ஏற்படும், கல்வி செலவுகள் ஏற்படும், சுற்றுலா செலவுகள் ஏற்படும், அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதுனால பணம் விரயமாகும். இந்த மாதிரி பல செலவுகளில் பல வகையில உங்களுடைய பணம் விரயமாகும். இந்த மாதம் உங்களுக்கு நிறைய பயணங்கள் ஏற்படும். உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன உடல் உபாதைகளோட தான் இந்த மாதம் உங்களுக்கு ஓடும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அப்படிதான். உடல்நிலை ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் உடனுக்குடன் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் நிறைய பயணங்கள், அலைச்சல்னு இருக்கிறதுனால நீங்க ஓய்வு எடுக்க முடியாம இருப்பீங்க. பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு மேல சூரியனும் உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு. ஏற்கனவே அங்க சனி அமர்ந்திருக்கிறாரு. சூரியனும் உங்களோட ராசிக்கு வந்துடுறதுனால சூரியனும் சனியும் பகை கிரகங்கள். ரெண்டு பேரும் ஒரு ராசியில இருக்கும்போது அவங்களுக்குள்ள பகைத்தன்மை அதிகரிக்கும். உங்க ராசியிலேயே அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால உங்களுடைய மனசுல டென்ஷன், குழப்பம்னு ஒரு சாந்தமான மனநிலையே இல்லாத ஒரு அமைப்பு ஏற்படும். நம்ம வீட்டில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா எப்படி இருக்கும் நம்மளோட மனநிலை? அப்படிதான் இருக்கும் இந்த மாதம் உங்களுடைய மனநிலை. தொழில் வேலை அமைப்பை பற்றி பார்க்கலாம். தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். அதாவது சூழ்நிலை நமக்கு அடாப்ட் ஆகலைன்னா நாம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பழகிக்கணும். இதுதான் நம்மளோட வேலை, இப்படி தான் நாம இருக்கணும்னு பழகிக்கணும். இல்லைன்னா நமக்கு வேலை அதிகமாக இருக்குது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு நாம டென்ஷன் ஆகிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய உடல் நலமும் மனநலமும் தான் கெடும். ஆனால் அதுக்கு பதிலாக இதுதான் நம்மளோட வேலை, இப்படி தான் செஞ்சாகணும், வேற வழி இல்லைங்கிற உங்களுடைய மனதை அதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. அப்போ நீங்கள் சந்தோஷமாக அந்த வேலையை செய்ய முடியும். உங்களுடைய வேலையில் நல்ல ரிசல்ட்டும் உங்களால் கொடுக்க முடியும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு சனி பெயர்ச்சியிலிருந்தே தொழில் கொஞ்சம் மந்தமான நிலைமையில தான் போயிட்டுருக்கு. ஏன்னா சனியோட பார்வை 10ஆம் இடத்துல விழுந்துட்டுருக்கு. அதனால தொழில் வளர்ச்சி அடைகிறது, தொழில் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற தொழில் வந்து மெயின்டைன் பண்ணுறது கூட இப்போ சிரமமாக இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு இப்போ வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்தது இவ்வளோ நாளாக. ஆனால் இந்த மாதம் தொழில் கிரகமான செவ்வாய் உச்சம் அடைந்து உங்களோட 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஓரளவு நன்றாகவே நடக்கும். தொழில் வளர்ச்சிக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் நிறைய பணத்தை அதில் போற்றாதீங்க, அளவாக போடுங்க.
இப்போ ஏழரை சனி முடியிற வரைக்கும் நீங்கள் தொழிலில் வியாபாரத்தில் அளவோட இருக்கிற தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, தொழிலை மாற்றுறது, தொழில் வேறு ப்ராடக்ட் ஏதாவது அடிஷ்னலாக சேர்த்துறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் ஏழரை சனிக்கு பிறகு பண்ணிக்கலாம். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல நிலைமை தான், ஒரு முன்னேற்றமான நிலைமை தான் இருக்கும். வெளியூர் பிஸ்னஸ், வெளிநாட்டு பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல நிலைமையை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தையும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. புதிய பிரச்சனைகள் எதுவும் முளைக்காம ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. இருக்கிற சூழ்நிலையை தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும். இதே மாதிரி மெயின்டைன் ஆகும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால, அது குருவோட வீடுங்கிறதுனால பெரிய பிரச்சனைகளை ராகு கொடுக்காம இருக்கார். இந்த சுமூகமான நிலைமையை இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் கிரக சூழ்நிலை நல்லாவே இருக்கு. புதனும் சுக்கிரனும் உங்களுடைய உயர்கல்விக்கான கிரகம், படிப்புக்கான கிரகம் உங்க ராசிக்கு சுக்கிரன், பொதுவாக படிப்புக்கான கிரகம் புதன். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றா 12ஆம் இடத்துல இருக்கு. அதனால படிப்பு விஷயத்துல எந்த பிரச்சனையும் இல்லை இந்த மாதம். ஆனால் ஏழரை சனி நடக்கிறப்ப படிப்புல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத பழக்கங்கள் இதுல இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் ஏற்பட்டு உங்களுடைய படிப்பு டைவர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் அதில் கவனமாக இருக்கணும். ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிறப்ப இந்த மாதிரி ராசி பலனை பார்க்கறது நல்லது. அப்போது நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பெரும்பான்மையான பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நீங்கள் இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.